திருவண்ணாமலை அடுத்த வாழவச்சனூர் பகுதியில் அரசு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப் பணிகள் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் பாரம்பரிய உணவு திருவிழா நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அவர்கள் பங்கேற்று பாரம்பரிய உணவு திருவிழாவை துவக்கி வைத்தார். குறிப்பாக சிறுதானிய உணவு வகைகளை உணவுப் பொருட்களாக உட்கொள்ளும் போது உடலில் சர்க்கரையின் அளவு குறையும் என்றும், நமது மூதாதையோர் பயன்படுத்திய குதிரைவாலி, சாமை, வரகு, கம்பு, கேழ்வரகு, திணை, ராகி உள்ளிட்ட பல்வேறு சிறுதானியங்களின் மூலம் செய்யப்பட்ட இனிப்புகள், பலகாரங்கள், உணவு வகைகளை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் நேரில் பார்வையிட்டு சிறுதானிய உணவு வகைகளை உண்டு சுவைத்தார். மேலும் இந்த பாரம்பரிய உணவு திருவிழாவில் காட்சிப்படுத்தப்பட்ட பாரம்பரிய சிறுதானிய உணவு திருவிழாவில் வேளாண் கல்லூரி மாணவர்கள் மற்றும் மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்று திணை அடை, குதிரைவாலி லட்டு, சாமை உப்புமா, வரகரிசி பொங்கல், வரகு அடை, வரகு முறுக்கு, சிறுதானிய உணவு வகைகளின் மூலம் செய்யப்பட்ட பீட்சா உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட உணவு வகைகளை செய்து காட்சிப்படுத்தியிருந்தனர். இதனை கண்டு களித்த மாவட்ட ஆட்சியர் சிறப்பாக உணவு வகைகளை செய்த குழுவிற்கு பரிசுகளை அளித்து பாராட்டுகளையும் தெரிவித்தார். மேலும் இந்த சிறுதானிய உணவு வகைகளை கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் உண்டு மகிழ்ந்தனர். திருவண்ணாமலையில் இருந்து ரிப்போர்ட்டர் கோவிந்தராஜ்.